வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலை கேட்போமே. அயிரை பரந்த அம் தண் பழனத்து ஏந்து எழில் மலர தூம்புடைத் திரள்கால் ஆம்பல் குறுநர் நீர் வேட்டாங்கு இவள் இடைமுலை கிடந்தும் நடுங்கல் ஆனீர் தொழுதுகாண் பிறையின் தோன்றி யாம் நுமக்கு அரியம் ஆகிய காலை பெரிய நோன்றனீர் நோகோ யானே. பாடலை பாடியவர் நெடும்பல்லியத்தை. கடிநகர் புக்க தோழி தலைமகன் புணர்ச்சி விதும்பல் கண்டு முன்னர் களவு காலத்து ஒழுகலாற்றினை நினைந்து அழிந்து கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். தலைவியை காணச் சென்ற தோழி தலைமக்களின் வாழ்வை கண்ட பிறகு தன்னுடைய மனநிலையை எடுத்துரைப்பதாக இப்பாடல் அமைகிறது.